ஒரு ஜப்பான் டெக்னாலஜி. இது என்ன டெக்னாலஜின்னா ஒரு Where I can change?
The Q, Q yellow line. Change. Wait, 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 I think you will go outside and change. I don't, I don't.
Q R வந்து ஸ்கேன் பண்ணத்தோடய எனக்கு வந்து டேட்டா ஒர்க் ஆகலை. ஸோ நான் கேட்டேன் டேட்டா எனக்கு வைஃபை கிடைக்குமான்னு, கொடுக்கவே இல்லை. ஹலோ காய்ஸ், நான் உங்கள் Sharoz. World budget tour season number ஒன்ல முதலாவது கண்ட்ரியான சிங்கப்பூரில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். ஸோ சிங்கப்பூரை வந்து ஃபுல்லாகவே நமக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சிங்கப்பூர்லேருந்து இன்னொரு கண்ட்ரி போகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்கன்னு சொன்னால், நான் வந்து world budget tour season number ஒன்னு சொல்லி ஆரம்பித்து ஒன்பது நாடுகளுக்கு வந்து ஃபுல்லாகவே லேண்ட் போர்டர்ஸால் நம்ம க்ராஸ் பண்ணி போகிறோம். ஸோ கடைசி இருக்கிற ரெண்டு நாடுமே வந்து ஒரு நாட்டுக்கு மட்டும்தான் ஃப்ளை பண்ணி போகிறோம். ஸோ அதை போகும்போது நான் டீட்டெயில் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் புரிஞ்சிருக்கும். சிங்கப்பூரில் வந்து நம்ம ஈச் அண்ட் எவ்ரி திங் எல்லா இடங்களுமே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி தேவையான விஷயங்கள், நீங்கள் பட்ஜெட் லெவலில் வாரீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி ஸ்டே பண்ணணும், எப்படி இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் கண்ட்ரியான இந்த சிங்கப்பூரை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து ட்ராவல் பண்ணி போகிறோம். ஸோ அதுவுமே ஒரு border crossing. ஸோ வேறு லெவலில் இருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போக போக கண்டினியூ பண்ணேன். நான் ஸ்டே பண்ணி இந்த ஹாஸ்டல் வந்து தம் பெரி பெஸ்ட் ஹாஸ்டல்னு ஒரு நாளைக்கு ஏழாயிரம் ரூபா ஸ்ரீலங்கன் ருபீஸில் வருது. ஸோ இங்கே வந்து ரூம்ஸ் எடுக்கிறேன்டா அப்படி தான் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாகவே இருக்கும். Okay, let's go. திறந்தாச்சு, புல் பண்ணணுமா? ஓகே, அப்படியே போக வேண்டியதுதான். இங்கேருந்து இப்போ நம்ம பஸ் எடுக்க போகிறது வந்து பீச் ரோடுன்னு சொல்லி. ஸோ இங்கே பாருங்கள், இருநூற்றி தொண்ணூறு மீட்டர் காட்டுது. அதில் அப்படியே நடந்து போக வேண்டியதுதான். இப்போ ஹாஸ்டலில் இருந்து செக் அவுட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் மாதிரி வந்துட்டேன். ஸோ இங்கேருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் நமக்கு பஸ். இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பதினோரு மணி ஆகுது. இந்த இடத்துல பாருங்கள் எப்படி இருக்குன்னு ரோடெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இங்கேருந்து நம்ம இந்த பிளாசான்னு சொல்கிற இடத்துக்கு தான் போயிட்டு பஸ் ஏற சொல்லுதோ. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவுக்கு போகிறதுக்கு, நம்ம இப்போ அடுத்த கண்ட்ரி மலேசியாவுக்கு தான் போகிறோம், போர்டர் வழியாக க்ராஸ் பண்ணி. ஸோ இங்கேருந்து மே சிங்கப்பூர்லேருந்து நான் வந்து ஜோஹர் பாஹ்ரு ஜேபின்னு சொல்லியிருக்கு. நீங்கள் அந்த border cross ஆகினதோடைய முதலாவது வாரது ஜேபி தான். ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போகிறோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸுக்கு இருக்குது. சிங்கப்பூர்லேருந்து நீங்கள் டிரெக்டாக கோலாலம்பூருக்கு போகலாம். அதே மாதிரி மலாக்கான்னு சொல்கிற இடத்துக்கு போகலாம். அது உங்களோட அவைலபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி போகலாம். இது எல்லாமே நீங்கள் எதில் புக் பண்ணிக்கலாம்னு சொன்னால் ஈஸி புக்குன்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் வந்து ஃபோட்டோ வந்து நான் சைடில் போட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எத்தனை டாலர்ஸ் எவ்வளோ என்ன மாதிரி இது எல்லாமே பார்த்து உங்களோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமுமே இருக்கும். ஸோ அதில் ட்ரை பண்ணுங்கள், பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு எல்லாருக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம போகணும். இப்போ தான் பதினோரு மணி. எனக்கு காலை சாப்பாடு ஒன்றும் சாப்பிடல. இங்கே என்ன பிளேஸ் எப்படி போகிறது ஒன்றுமே விளங்குது இல்லை. ஏன்னா இங்கே வந்து ரோட்டில் போகிறது வெஹிக்கிளுக்கு ஓகேவாக காட்டுது. ஆனால் நடக்கிற இது போட்டால் தான் கொஞ்சம் Try again. இங்கே பாருங்கள், இதை நடக்கிற மேப் போட்டால் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி உள்ளுக்கு அது எல்லாமே காட்டுது, அது ஒரு இஷ்யூ தான். ஸோ பரவாயில்ல, போவோம். இங்கேருந்து மெதுவாக இங்கேல தான் போக சொல்லுது, அப்படியே நடந்து போக வேண்டியதுதான். இன்னும் காலை சாப்பாடு ஒன்றுமே சாப்பிடல. போவோம், போயிட்டு ஒன்றாவது பஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டா அடுத்து எல்லாம் ஈஸியாக பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இந்த பிளாசான்னு போட்டிருக்கு. இந்த பிளாசா வந்து பஸ் ஸ்டாப்பா என்னென்னு தெரியல. இந்த பிளாசான்னு இந்த பிளாசாவை தான் போட்டிருக்கு. ஸோ இதில் வந்து காட்டுது இந்த பிளாசாவுக்கு போவோம்னு சொல்லி. இல்லை பார்ப்போம். யா சரி, லோக்கல் கிட்டே கேட்டு பார்ப்போமா என்னன்னா பிளாசான்னு சொல்லி அப்படி தான் காட்டுது. இதுக்கால போயிடுவோம் மெதுவாக. இப்போ அந்த இடத்துல இருந்து நான் வந்துட்டேன். இன்னொரு காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் வந்து போயிடுச்சு. நான் நல்ல காலம் புக் பண்ணலை. இன்னொரு விஷயம் வந்து நான் இப்போ வந்து இந்த ஈஸி புக்கில் போட்டேன்னு சொன்னால் இந்த இதை வந்து எக்ஸப்ட் பண்ணதில்லை, இன்னும் எரர் ஒன்று காட்டுது. ஸோ அதால் நம்ம டிரெக்டாக போயிட்டு புக் பண்ணலாம். இப்போ காட்டுது பாருங்கள், இப்போ காட்டுது. இதில் இந்த மாதிரி காட்டுவீங்க பாருங்கள். இந்த பிளாசாலேருந்து டெர்மினல் பஸ் ஜோஹர் இதுக்கு போகிறதுக்கு சிங்கப்பூர் டாலர்ஸ் வந்து நாற்பது டாலர்ஸ் எக்ஸப்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்குது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வாரேன்னா இதில் புக் பண்ணி வந்துக்கலாம். ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே வந்து ஒரு லொக்கேஷன் ஒன்று இருக்குது. அங்கே போனால் வந்து நம்ம டிரெக்டாகவே நம்ம போய் புக் பண்ணிக்கலாம். குயின் ஸ்ட்ரீட் பஸ் டெர்மினல்னு சொல்லி இங்கே வந்து ஒரு பஸ் டெர்மினல் ஒன்று இருக்குது. இப்போ சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ அந்த பஸ் டெர்மினலுக்கு போயிட்டு டிரெக்டாகவே நான் வந்து டிக்கெட் புக் பண்ண போகிறேன் ஜோஹருக்கு. ஸோ டிரெக்டாக வந்து புக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து போய்க்கலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பஸ்ஸஸ் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒருக்கா போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு தான் கூகுளில் போட்டுருக்கு. ஸோ நீங்கள் எந்த பயமுமே தேவையில்லை. இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்கிட்டையுமே ஒரு ஹெல்ப் இல்லாட்டி நீங்கள் அசிஸ்டன்ட் ஒன்று தேவையில்லை. அழகாக இந்த செட் ஜிபிடிக்கு போயாச்சு. போயிட்டு இதில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லி கேட்டால் அது எல்லா பிளானுமே சொல்லும் பாருங்கள். இப்போ லாஸ்ட்டில் வந்து நான் அந்த ஒரு இதில் தான் அடித்து பார்த்தேன். Yes you can book a bus from the Queen Street terminal to Johor Bahru directly at the terminal. So இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே காட்டும். ஸோ ஒன்ஸ் வந்து நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால் எல்லாமே கேட்டுட்டு ஆயுஷுவா அப்படின்னு போடுவேன். அது திருப்பி கேட்கும், ஏ என்ன மேலே டவுட்டா, நான் ஷுவராக தான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்கும். ஸோ அதெல்லாமே நான் ஜஸ்ட் ஒரு ஒரு மனுஷனோட நீங்கள் எந்த மாதிரி ஒரு ஒரு தெரியும் தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட, இப்போ சிங்கப்பூரே நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட நீங்கள் எப்படி ஐடியாஸ் கேட்குறீங்களோ அந்த மாதிரி கேட்டால் எல்லா விஷயமுமே சொல்லும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி நீங்கள் என்ன மாதிரி எல்லா விஷயத்துக்குமே இந்த செட் ஜிபிடியில் போய் ட்ரை பண்ணுற ஆளாக இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மழை நிற்கட்டும், மழை நின்றத்தோட போக வேண்டியதான். ஒரு மாதிரியாக நடந்து வந்துட்டு நீங்கள் பாருங்கள், இதில் போட்டிக்கு சிங்கப்பூர் ஜோஹர் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி இதில் தான் நம்ம டிக்கெட் எடுத்துக்கட்டும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து நம்ம டிரெக்டாக வந்து பஸ் ஏறிக்கிறேன்னு சொன்னால் நம்ம சிம்பிளாக வந்து ஏதோ பக்கத்தூருக்கு போகிற மாதிரி இருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பஸ் வந்து மலேசியாவுக்கு தான் போகுதோ, ஜோஹர் வரைக்கும் போகுதோ. இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா சீப்பாக இருக்குது. என்னென்னா நம்ம புக் பண்ணுறதுல வந்து இருபது டாலர்ஸ் அந்த மாதிரி காட்டுச்சு. இதில் பார்ப்போம் இதில் எவ்வளோ கேட்குறாங்க. இதில் இப்போ நான் கேட்கும்போது ஃபோர் டாலர்ஸ்ன்னு சொன்னாங்க. இது போயிட்டு ஏன்னா இப்போவே எனக்கு ஒன்றுமே பண்ணிக்கல, கையில் காசு சேஞ்ச் பண்ணதில்லை. ஸோ அடுத்த பஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வருமா, அங்கிள்கிட்ட கேட்போம் என்ன மாதிரி ப்ரொசீஜர்னு சொல்லி.
Queue, queue yellow line.
Where I can change?
Change. Wait, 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 I think you will go outside and change. I don't, I don't, <laughs> I don't know.
Okay, how how much I want pay?
Four eighty, four eighty.
Four eighty Singaporean dollars.
Yeah, four eight. Singaporean, uh, Singapore dollar.
All right, okay, I will change it.
Four eighty, right? Understand?
இப்போ அந்த பஸ்ஸில் இல்லாமல் இன்னொரு பஸ்ஸில் லக்கின்னு சொல்லி இங்கே வந்து தமிழ் அண்ணா வந்து இருந்தார். ஸோ அவரோட பேசினேன். பேசின டைமில் நிறைய விஷயம் சொன்னார். ஸோ அவர் சொன்னார் லக்கி போங்க, அது வந்து ஒரே ப்ரைஸ் தாண்டு. இங்கே பாருங்கள், ஃபோர் பாயிண்ட் எயிட் வருது. ஸோ இது வந்து நல்லாவே சீப்பாக இருக்குது சிங்கப்பூர் டாலர்ஸ் நான் சொல்கிறது. நான் உங்களுக்கு இதை வந்து ஒரு டாலர் வந்து இருநூற்றி இருபத்தேழு ரூபா. இப்போ நாலுன்னு பார்த்தாலும் பாருங்கள், ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே விஷயம் முடிஞ்சு. ஸோ இவர் தான் கூட்டிகிட்டு போவார்னு நினைக்கிறேன். போவோம். ஓகே, நம்ம பஸ் இருந்தால் வருது. உள்ளுக்கு ஏறியாச்சு. போயிட்டு ஒரு பிளேஸை பிடிச்சி உட்காந்துக்குவோம். ஒரு சைடை பிடிச்சி இங்கே உட்காந்துக்குவோம், சரியாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர் வர்றது தான் கஷ்டம் அப்படின்னு சொன்னால் நிறைய வந்து கேள்வி கொஷின்ஸ் அப்படி கேட்பாங்க. ஆனால் சிங்கப்பூர்ல இருந்துட்டு வந்து நம்ம இப்போ malaysia போகிறோம்னு சொன்னால் எல்லாமே வந்து சிம்பிளான ப்ராசஸ். ஏதோ இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஸ்ரீலங்காவில் ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸுக்கு வந்து கண்ட்ரி உள்ளுக்கே நம்ம எப்படி போவோம், அதை விட ஒரு சிம்பிளான ப்ராசஸ் தான் இது. இந்த பிளேஸில் வந்தாச்சு, இந்த பிளேஸ்லேயே வந்து டிக்கெட் எடுத்தாச்சு, டிக்கெட் எடுத்துகிட்டு பஸ் உள்ளுக்கு ஏறியாச்சு, இப்போ வந்து போயிட்டு இருக்குது. இது வந்து ஜோஹர் பஹ்ரு இந்த பார்டரில் இறக்கி விடுவாங்க. அந்த பிளேஸில் கஸ்டம்ஸ் இமிக்ரேஷன் எல்லாமே கிளியர் பண்ணிட்டு அங்கே வந்து நம்ம போய்க்கணும். இவங்களும் எல்லாருக்குமே ஈஸி, மலேசியன்ஸ் சிங்கப்பூர் அவங்களுக்கெல்லாம் ஓகே. ஆனால் நம்ம வாரம்னு சொன்னால் நமக்கு வந்து VISA இருக்கணும். ஸோ நான் ஆல்ரெடி வந்து VISA எடுத்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து அந்த ப்ராசஸை பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வரீங்களோ அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு VISA இருக்குதா, இல்லை ஃப்ரீ வீசாவா, arrival கார்டு ஃபில் பண்ணணுமா, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே பார்த்துட்டு வாங்க. ஸோ ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம். Bye bye Singapore. Passport எல்லாமே எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், கஸ்டம்ஸ் என்ட்ரி அஃபீஷியலாக வந்து சிங்கப்பூர்லேருந்து வெளியாக போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து எக்ஸிட் கொடுத்துற எக்ஸிட் டைம் கொடுத்துருந்தானே. ஸோ அந்த செக் போஸ்ட்டில் சொல்லுவாங்க வுட்லேண்ட்ஸ் செக் போஸ்ட்னு சொல்லி. ஸோ அந்த போஸ்ட்டில் போயிட்டு நம்ம பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணினோம்னு சொன்னால் நம்ம ஈஸி, நம்ம வந்த போது எப்படி பண்ணமோ அப்படியே பண்ணிட்டு போனால் சரி. இதுக்கு இப்போ கேமராஸ் வந்து யூஸ் பண்ணுறது என்ன சொல்லுவாங்களோ தெரியல. நான் எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணு. பஸ்ஸுக்கு வந்து வேறு வேறு லேன் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து malaysia போகிற வெஹிக்கிள்ஸ் தான். இது வந்து கார், காருக்கு வந்து ஒரு லேன், பைக்குக்கு வந்து ஒரு லேன், பஸ்ஸுக்கு வந்து ஒரு லேன், இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. சூப்பர். இந்த இடத்துல இறங்கணும், எல்லாம் இறங்க போகிறாங்க.
எல்லாமே ஃபைன். ஒரு ரெண்டு நிமிஷமும் கிடையாது, ரெண்டு நிமிஷத்துள்ளுக்கு வந்து நம்மளோட பாஸ்போர்ட்டை வச்சோடனே நம்ம வரும்போது சிங்கப்பூருக்கு எப்படி பண்ணமோ அதே மாதிரி பாஸ்போர்ட்டை வச்சோடனே ஸ்கேன் பண்ணோம். அதுக்கு பிறகு ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே வந்து டிரெக்டாக வந்துட வேண்டியதான். இங்கே வந்ததோடய நம்ம வந்து வந்த பஸ் வந்து இங்கே சேஞ்ச் ஆகி நிற்கும். ஸோ இதில் ஏறி இந்த வுட்லேண்ட்ஸ் செக் பாயிண்டில் இப்போ அஃபீஷியலாக வந்து நம்ம வெளியாகிட்டோம் சிங்கப்பூர்லேருந்து. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா Johor Bahru J B check post சிங்க malaysia வுக்கு வந்து என்டர் ஆகிறதுக்கு. ஸோ அதில் போயிட்டு அடுத்த ப்ராசஸ் இருக்குது. இப்போ இங்கே இருக்கிறது வந்து சிங்கப்பூருக்கு என்டர் ஆகிறது. இங்கே பாருங்கள், malaysia லேருந்து இப்போ சிங்கப்பூருக்கு என்டர் ஆகிற வெஹிக்கல்ஸ். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய ஒரு சம்பவமே நடந்துருச்சு. என்ன விஷயம்னா, இங்கேருந்து நான் வந்தேன் தானே. ஸோ வந்துட்டு நம்மக்கிட்ட VISA இருந்தாலுமே கூட வந்து நம்ம arrival கார்டுன்னு சொல்லி ஒன்று ஃபில் பண்ணணும். ஸோ நான் நினச்சேன் arrival கார்டு ஃபில் பண்ண தேவையில்ல, VISA மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு VISA அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதோடய வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், இல்லை நீங்கள் arrival card ஃபில் பண்ணணும், போய் ஃபில் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னால், திருப்பி நான் போயிட்டு ஃபில் பண்ணுறதுக்கு அதில் கியூஆர் இருக்கும். ஸோ அந்த கியூஆரை வந்து ஸ்கேன் பண்ணத்தோடய எனக்கு வந்து டேட்டா ஒர்க் ஆகலை. ஸோ நான் கேட்டேன் டேட்டா எனக்கு வைஃபை கிடைக்குமான்னு, கொடுக்கவே இல்லை. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் அண்ணம்மா ரெண்டு பேர் இருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட போயிட்டு நார்மலாக பேசிட்டேன், அண்ணா கொஞ்சம் வைஃபை அடிக்கலுமான்னு சொன்னால் தந்துட்டாங்க. ஸோ அதோடய வந்து நான் என்ன பண்ணேன், ஃபில் பண்ணேன். ஃபில் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு arrival card வந்து நீங்கள் எங்கே போகிறீங்க, என்ன இது, சாரி உங்களோட பேர், அதுக்கு பிறகு நம்மளோட பாஸ்போர்ட் அந்த இது, அதுக்கு பிறகு இங்கேருந்து malaysia லேருந்து வெளியே போகிறதுக்கான ஃப்ளைட் ஃப்ளைட் நம்பர், அதோடய அதை அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து இங்கே malaysia வில் நம்ம நிற்க போகிற பிளேஸ். ஸோ இந்த மாதிரி விஷயம் எல்லாமே கேட்கும். ஸோ நீங்கள் வந்து malaysia வுக்கு வந்து இப்படி சிங்கப்பூர்லேருந்து போர்டர் வழியாக வாரீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த arrival கார்டுன்னு சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து VISA இருந்தாலுமே கூட இந்த arrival கார்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி இங்கே வந்து நல்லாவே ஸ்ட்ரகிள் ஆகுங்க. நான் ஒரு டூ ஹவர்ஸ் தான் நிற்கிறேன். ஸோ டூ ஹவர்ஸ் நின்று யாருமே எனக்கு வைஃபை தரவே இல்லை. கடைசியாக அந்த இந்தியா அண்ணாமா ரெண்டு பேர் தான் எனக்கு தந்தாங்க. ஸோ அதோடய வந்து ஃபில் பண்ணிட்டு இப்போ ஒஃபிஷியலாக வந்து நம்ம சிங்கப்பூருக்கு சாரி malaysia வுக்கு வந்து என்டர் ஆகிட்டோம். இந்த கிராபுக்கு வந்து இருபத்தஞ்சி வெள்ளி வருது. காசும் மாற்றிட்டேன், அந்த இடத்துல பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த காசை நான் ரூம் போயிட்டு காட்டுறேன். ஸோ ஒன்றுமே விளங்குது இல்லை. ரூம் போயிட்டு ஒன்றாவது நம்ம பேக் அது இது திங்ஸ் எல்லாமே சேஃப் ஆக்கிட்டு கொஞ்சம் இதாக்கினா தான் எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஆனால் சிங்கப்பூரில் நம்ம பார்த்ததுக்கும் malaysia வில் இங்கே பார்க்குறதுக்குமே நிறைய நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கும். என்னென்னா அங்கே வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிற பைக் டாக்ஸிஸ் இந்த இந்த நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் அந்த என்ன சொல்கிற ஒரு கண்ட்ரியில் இருந்துட்டு அப்படி இன்னொரு கண்ட்ரிக்கு வரும்போது அந்த சேஞ்சஸ் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ கிராபாக போயிட்டு இதோட ஹாஸ்டலுக்கு போகிறதோடய இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த malaysiaவில் நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் இருக்க போகிறோம். ஸோ இந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸில் இந்த malaysiaவில் இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி திங் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக ஒவ்வொரு ஸ்டேட்டாக வந்து நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிக்குவோம். So keep supporting. இதில் இவ்வளோ நேரம் என்ன கேட்குறான்னு சொன்னால், இப்போ இங்கே இருக்கிற மலேசியன் முஸ்லீம்ஸ் வந்து யூஸ்வலாக இங்கே கமனான லாங்குவேஜ், அவங்களோட official, it's official language right?
Yeah.
Okay, அவங்களோட official language Malay.
Official language is Malay.
So அவங்க இங்கே இருக்கிற முஸ்லீம்ஸ் எல்லாருமே மெலே தான் அந்த மெலே லாங்குவேஜ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி கேட்குறாரு, இப்போ நீங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறீங்கன்னு ஹிந்தியான்னு கேட்டார். நான் சொன்னேன் இல்லை ஹிந்தி இல்லை, most of the Sri Lankan Muslims Tamil எல்லாருமே இங்கே பொதுவாக நம்ம தமிழ் தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி சிங்கள, அது ஸ்ரீலங்கன் சிங்களம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயத்த சொன்னேன். அதுக்கு பிறகு கேட்டார், இங்கே இருக்கக்கூடிய சில முஸ்லீம்ஸும் வந்து தமிழ் பேசுகிறாங்க தானே, ஸோ அந்த தமிழில் வந்து உங்களோட தமிழும் அவங்களோட தமிழும் டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு கேட்டார். அந்த விஷயம் தான் இப்போ கேட்டுட்டு இருந்தார். அண்ட் நிறைய விஷயங்கள் சொன்னார். இங்கே நீங்கள் சிங்கப்பூர் நினச்ச மாதிரி இங்கே இல்லை, சிங்கப்பூர்லேருந்து நிறைய விஷயங்கள் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஏன்னா சிங்கப்பூரில் நம்ம இருக்கிற எல்லா விஷயங்களுமே எதை எடுத்தாலுமே எக்ஸ்பென்சிவ் அண்ட் வந்து எதை எதை தொட்டாலுமே காசு போயிட்டே இருக்கு. ஆனால் இங்கே malaysiaவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பட்ஜெட் லெவலில் வேறு லெவலில் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் எல்லா பிளேசஸையுமே. சாப்பாடாக இருக்கட்டும் இல்லை ஸ்டேயாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா சீப்பாக இருக்கும். இதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணி பட்ஜெட் லெவலில் ட்ராவல் பண்ணி வர போகிறீங்கன்னா இந்த malaysiaவில் என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம், எப்படி நீங்கள் ரூம் எடுக்கிறது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் என்னென்ன யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோஸில் எல்லாமே நம்ம பார்ப்போம். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த ஜோஹர் பஹரூரில் இருக்கிற இந்த பிளேஸுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ நம்ம ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது ஹாஸ்டல் பாருங்கள், மை கேப்சூல்னு சொல்லி சின்ன ஹாஸ்டல். இது எல்லாமே இங்கே வந்து ரிசப்ஷன்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே ஆட்டோமேட்டடாக செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வாரதாக இருந்தால் கண்டிப்பாக புக்கிங் டாட் காமில் புக் பண்ணி தான் வரணும். அப்படி இல்லாட்டி ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க, என்னென்னா நான் வந்து நேரில் பண்ணணும்னு பார்த்தேன். இது ஐஜி ஃபார்மசின்னு சொல்லியிருக்கு. இந்த ஃபார்மசியில் பே பண்ணிவிட்டு அவங்க பின்கோட் ஒன்று தருவாங்க, அதை போயிட்டு மேலே வந்து இது பண்ணிக்கணும். ஸோ இங்கேருந்து எனக்கு இப்போ காசு இல்லை. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இங்கே போயிட்டு நம்ம வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். ஸோ எனக்கு இப்போ ஹண்ட்ரட் டாலர்ஸ் இருக்குது. அந்த ஹண்ட்ரட் டாலர்ஸை வந்து இங்கே மலேசியன் ரிங்கிட்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் forty five dollars forty five Malaysian ringgits வந்து நம்ம இங்கே பே பண்ணுற மாதிரி இருக்குமா. ஸோ ஃபோர்ட்டி ஃபைவ் ரிங்கிட்ஸ்ன்னு பார்த்தா ஒரு மலேசியன் ரிங்கிட் வந்து நம்ம ஸ்ரீலங்கன் கரன்சிக்கு வந்து அறுபத்தி மூணு ரூபா வருது இன்றைக்கி. சரியான ரேட்டை வந்து நான் ஒரு கல்குலேட் பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ டாலர்ஸில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலரில் வந்து பதினோரு டாலர்ஸ் வருது. ஸோ இங்கே ஒரு மணி எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, பார்ப்போம் போயிட்டு. க்ளோஸ் பண்ணிருக்கு.
ஏரியா ஃபுல்லாக தேடிட்டு எங்கேயுமே மணி எக்ஸ்சேஞ்சர் இல்லை, ஒரே ஒரு எக்ஸ்சேஞ்சர் தான் இருக்குது. என்ன ரீசன் நான் புக்கிங் டாட் காமில் புக் பண்ணலன்னா, ஃபாரினர்ஸ்ன்னு சொல்லி நம்ம சொல்லும்போது எடிஷ்னலாக ஃபோர் டாலர்ஸ் ஃபைவ் டாலர்ஸ் வந்து எட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இது இல்லாட்டி நம்ம நேரில் புக் பண்ணிக்கலாம். என்ன செய்ய, அதை புக் பண்ணி தான் இருக்குது. இப்போ வந்து அங்கே எகைன் போயிட்டு நான் பார்த்தேன், திருப்பி வந்து கடை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இவங்க லஞ்ச் டைமுக்கு போய்க்கிறாங்க. இப்போ வந்து நூறு டாலர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். ஒரு டாலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு டாலருக்கு நானூற்றி முப்பது ரூபா தராங்க. நானூற்றி முப்பது மலேசியன் ரிங்கிட்ஸ். அப்போ ஒரு டாலர் வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ எடுக்கிறாங்க. இப்போ வந்து கரன்சியை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். நூறு டாலர்ஸ் நம்ம கொடுத்ததுக்கு வந்து நானூற்றி முப்பது ரிங்கிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு டாலர் வந்து இங்கே நாலு தசம் மூணு ரிங்கிட்ஸ் வருது. ஸோ இதில் பெரிய காசுன்னா நமக்கு ஐம்பது தான் கொடுத்துருக்காங்க.
Yeah, this one.
இருந்தும் இங்கே பாருங்க, நான் நூறு ரிங்கிட்ஸை காட்டுறேன். ஸோ இதான் இங்கே இருக்கிறது வந்து பெரிய ரிங்கிட்ஸ், ஹண்ட்ரட் ரிங்கிட்ஸ், நூறு ரிங்கிட்ஸ் எப்படி இருக்குது. ஸோ இது இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா ஐம்பது ரிங்கிட்ஸ் இப்படி இருக்குது. அதுக்கு பிறகு அடுத்த கரன்சி வந்து இருபது ரிங்கிட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் எல்லோ கலரில். அதுக்கு பிறகு பத்து ரிங்கிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மூணு தான் இருக்குது. So any other small currencies this can you show that is it? நல்லா சூப்பராக பழகுறாங்க எல்லோரும், நல்லா அந்த ட்ரீட் பண்ணி.
Five one
This one is five. Okay, இது பாருங்கள், இது வந்து ஃபைவ் ரிங்கிட்ஸ். அடுத்தது வந்து இங்கே இருக்கிறது இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது தான் one ringgit. This is shilling coins, fifty cents. அதுக்கு பிறகு டுவெண்ட்டி, அதுக்கு பிறகு டென், ஃபைவ். ஸோ மினிமம் வந்து ஃபைவ் தான் இருக்குது. எனக்கு இது வந்து இப்போ என்ன சொல்கிறது, பேலன்ஸில் இதில் சிங்கப்பூரோட காசு இருக்குது. பட் காயின்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ தான் இருக்குது காசுலேருந்து. ஓகே, மாற்றிட்டு வந்து இப்போ இவங்ககிட்ட காசை கொடுத்துட்டு ரூம் எடுக்க வேண்டியதான். Thank you. Alright, that's fine. The money you gave, this one, this one,
and five ringgit.
Five ringgit.
yes, and yeah, five ringgits.
Ah. Mm.
Fantastic.
You're from Sri Lanka, so you vacation ah?
Yeah, brother. Yes, vacation.
How many days?
I think around fifteen days here because I'm exploring these places, East Asia, Southeast Asia.
Fifteen days. South Asia.
First I went to Singapore, mm-hmm. after that Malaysia, then Thailand, Cambodia, Laos, Vietnam.
Mm-hmm.
Like, yes, after this.
After this. Wow, that's great.
So I'm going to explore your country, and after that.
Oh, yeah, sure. You're alone or by your, with your friend?
No, no, I'm a solo vlogger. Traveling solo.
All alone. Or solo, okay.
Alone, yeah.
Hmm. Good.
Okay.
Adventurous, quite good.
Yeah. So how much is it?
Forty-five.
forty-five, right? twenty, uh, thirty, right? So and one.
Give a change. Ah.
Thank you. Thank you.
Thank you.
இப்போ தந்துட்டாங்க. ஸோ இதை பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. So you will inform or I want inform then?
Mm, you inform and then I inform.
Okay, alright.
இந்த ஹாஸ்டலில் வேறு லெவலில் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். நான் பே பண்ணதுக்கு பிறகு வந்து எல்லாமே ஆன்லைனில் தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ இதில் வந்து வெளியில் வந்து லாக் நம்பர், அதுக்கப்புறம் இங்கே வந்தேன்னா கேப்சூல் நம்பரா, locker number four three three two.
Oh, the locker number?
Your capsule number is twenty three, card locker is eight six one eight. இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம ட்ரை பண்ணது வந்து ஒர்க் ஆகுது இல்லை, இப்போ இன்னொன்று தந்திருக்காங்க.
Mm-hmm. Okay, you got your card already.
Yeah, it's work. Yeah, okay. This card I want use for what?
Okay, then I bring you to the cap to your room.
Okay
Ah, then, okay, let me bring you to, to, to your room.
okay. So which which one is my locker?
Locker is twenty-three.
Twenty three.
Okay.
வேறு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்களா? இது வந்து லாக்கர் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு சேஃபாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதில் வந்து பேக் நம்மளோட திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ அப்படியே பேக் எடுத்துகிட்டு we will check our bed and come back. We'll check outside and come back.
Uh, I will I bring you to the room. I touch for you.
Okay okay.
Okay, sure. So you want, you want to close?
Yeah, close.
Okay. So you will bring your, your stuff.
Yeah, stuff's here. It's safe, right?
Okay. This one. twenty-three two.
Twenty
So capsule twenty-three. You may go to your capsule.
twenty three.
This is your capsule.
Alright.
So you touch.
ஒரு பத்து டாலர்ஸுக்கு எந்த அளவு சிஸ்டம் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது போட்டுட்டு அப்படியே செஞ்சால் சரி, ஓப்பன் ஆகும். ஒரு டென் டாலர்ஸுக்கு வேறு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்களா? சிங்கப்பூரில் ஏழாயிரம் ரூபா கொடுத்து நின்ற டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி டாலர்ஸ் கிட்ட வருது. ஆனால் ஒன்றுமே இல்லை. யோ, யார் யா நீங்கன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. என்ன விஷயம்னா, இது வந்து ஒரு கேப்சூலான ஒரு ஹோட்டல் தான். ஸோ கேப்சூல்னு சொல்கிறது வந்து ஒரு ஜப்பான் டெக்னாலஜி. இது என்ன டெக்னாலஜின்னா, ஒரு சின்ன ஸ்பேஸில் வந்து செக்யூர் அண்ட் சேஃபாக வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு ப்ரொவைட் பண்ணுற ஒரு சிஸ்டம் தான் இது. கேப்சூல் மெஷின்ஸிக்கு அந்த மாதிரி இது வந்து கேப்சூல் ஹோட்டல் ஸ்டே பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இங்கே பாருங்கள், உள்ளுக்கு வந்த இந்த டோர் லாக்கெல்லாம் எப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு விஷயமா நான் காட்டுறேன் பாருங்கள். டோர் லாக் ஓப்பன் ஆகிடுச்சா? ஓப்பன் பண்ணால் அங்கே முன்னுக்கு அடுத்தவங்க இருக்கும். ஸோ அப்படியே முள்ள க்ளோஸ் பண்ணிட்டா லாக் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து ஹெட்ஃபோன் ஜெக் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், அதுக்கு கீழே யூஎஸ்பி இருக்குது. அதோட மிரர் லைட் ஆஃப். ஓகே, ஆன் டச் பண்ணால் ஒன் ஆகிட்டு. அதுக்கு பிறகு இங்கெல்லாம் இது பார்த்தீங்களா, இது எடுத்தோம்னா இது ஃபஸ்ட்டுக்கு ஒன் ப இதை இந்த கார்டை வச்சா தான் இது வந்து இந்த ஃபுல் சிஸ்டமே வந்து ஆக்டிவ் ஆகும். இந்த கார்டை வச்சா தான். ஒரு சின்ன கார்டில் எவ்வளோ விஷயம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஜப்பான்காரன் ஜப்பான்காரன் ஐயா. அதை எடுத்துகிட்டு வந்து malaysia வில் போட்டு எல்லாமே பண்ணிட்டாங்க. ஸோ இது நீங்கள் வந்து லைஃப்பில் ட்ரை பண்ணாட்டி இந்த மாதிரி ஒரு கேப்சூலில் வந்து ஸ்டே பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. டென் டாலர்ஸுக்கு, அது நம்ம நாட்டு காசுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு இப்படி ஒரு பிளேஸ். உண்மையில ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது தேவையான அளவு கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். கூதலாக இருந்தால் குறைக்கலாம், கூட்டலாம். இந்த மாதிரி option. Sleep mode, sleep mode கொடுத்தா இங்கே அப்படியே ஃபுல்லாக இதாகிட்டு. ஓகே, ஆன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பேக் லைட். வாவ், வேற மாதிரி செஞ்சு வச்சுக்கிறாங்க கைஸ். லைஃப்லேயே இந்த மாதிரி எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி போனவங்க இருப்பீங்க, பட் நான் எனக்கு ஃபஸ்ட் டைம் அதை உங்களோட ஷேர் பண்ணுற ரீசனுக்காக தான் மேக் பண்ணுறேன். ரெண்டு மூணு நாலு அந்த லைட் குறைச்சி கூட்டுறது அப்படி இருக்குது. இது ஓகே, இது நல்லாயிருக்கு. எஸ், அதோடைய ஹெட்ஃபோன் ஜாக் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வேறு லெவல். எடுத்துட்டோம்டா, எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணால் ஆட்டோவாக க்ளோஸ் ஆகிடும் வைக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ கைஸ், இதோட வந்து இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ malaysia வுடைய ஃபர்ஸ்ட் டே இம்ப்ரெஷன் வேறு மாதிரி இருந்துச்சா? உண்மைக்கும் சீரியஸ்லி வேறு லெவல். எங்கடா கார்டு எடுத்த ஆட்டோ ஆஃப் ஆகிட்டு கார்டை வச்சுக்கோ. அப்புறம் கார்டை வச்சா தான் அது ஒன்றாகுது. ஸோ malaysia வோட ஃபஸ்ட் டே இம்ப்ரெஷனே வேறு மாதிரி பிஹேவியர்ஸ், நம்மளோட பழகினவங்க. ஸோ அங்கே கீழே வந்து ஐஜி ஃபார்மசிலேருந்து அவங்கள பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க இங்கே வர மாட்டாங்க, எல்லாமே ஆட்டோமேட்டட் தான். நான் வந்து காசு கொடுத்ததுனால தான் கீழே ஐஜி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அந்த ஃபார்மசியில் அவங்க வேலை ஒர்க் பண்ணுவான்ட்டு. நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எல்லாமே ப்ரொவைட் பண்ணிக்குவாங்க. ஸோ வேறு மாதிரி இருக்குது. ஸோ இதோட வந்து வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த malaysia வுடைய நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். So keep supporting. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். அதுக்கு முன்னாடி சக்ஸஸ்ஃபுல்லாக world budget tour season number ஒனில் முதலாவது கண்ட்ரி சிங்கப்பூரை ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாவது கண்ட்ரியான காலடி எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ ஹோப் எல்லாமே சக்ஸஸாக கம்ப்ளீட் ஆகணும். See you in the next video. Bye.